அகில் தொலைக்காட்சி சார்பாக ஐரோப்பிய நாட்டினுடைய சொர்க்கபூமி என்று சொல்லப்படுகின்ற சுவிட்சர்லாண்டிலே இருந்து வருகை தந்திருப்பவர் ஸ்ரீ சுப்பிரமணிய திருக்கோயிலினுடைய செயலாளர் மற்றும் பல்வேறு அறப்பணிகளை செய்து வருகின்ற குமார் அவர்களை அகில் தொலைக்காட்சி சார்பாக வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா. ஐயா, நீங்க சுவிட்சர்லாந்துக்கு எப்போது சென்றீர்கள், எப்படி உங்கள் அனுபவம் என்பதை நீங்கள் சொல்லுங்கள்.
இன்று எனக்கு கிடைத்த இந்த சந்தர்ப்பம் ஒரு வரப்பிரசாதம். ஏனென்று சொன்னால் நான் நிறைய இந்த பேட்டிகளை கொடுக்க விரும்புவதும் இல்லை, ஆனால் சந்தர்ப்பம் ஏற்படுத்திக் கொள்வதும் இல்லை. ஆனால் நீங்கள் இந்த அகில் தொலைக்காட்சியை இன்று கேட்டதிட்டு எனக்கு மிக சந்தோஷம். நாங்கள் அதாவது அரசியல் சூழ்நிலை காரணங்களுக்காக நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு கடைசி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டில் சுவிட்சர்லாந்து சென்றிருந்தேன். அங்கு எங்களுடைய வாழ்க்கை அரசியல் புகலிடமாக தான் ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் அங்குள்ள மக்களுடைய ஒரு நல்ல ஒரு வரவேற்பான சூழ்நிலைகள் இருந்தபடியினாலே எமது வாழ்க்கையை முன்னேற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை கிடைத்தது. அதன்படிக்கு எனக்கு தமிழ், இரசாயனவியல் இரண்டும் எனக்கு பிடித்தமான ஒரு பாடமாக இருந்தது. அதில் எனது ரசாயனவியல் பாடத்தை அங்கே மேற்படிப்பை படித்து ஒரு டிப்ளம் எடுத்து அது ரீதியில் தொழில் ரீதியாகவும் வருமான வருமான ரீதியாகவும் என்னை மேம்படுத்திக் கொள்வதற்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தது. அந்த காலத்தில் நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு சென்ற பொழுது அங்கு தமிழர்கள் ஒருங்கிணை ஒருங்கிணைக்கப்படவில்லை. அதற்காக நாம் தமிழர் சங்கம் சுவிஸ் என்று சொல்லி ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அந்த தமிழ்ச் சங்கத்தின் மூலம் எங்களது நோக்கத்தை தெளிவுபடுத்தி இருந்தோம். அதாவது புலம்பெயர் தேசத்தில் பல மைல பல பல்லாயிரம் மைல்கள் மைல்களுக்கு அப்பால் நாங்கள் வரும் பொழுது என்னத்தை கடைப்பிடிக்கணும், எப்படி நாங்கள் அங்கு வாழ்வதற்கான ஒரு இடத்தை பெற்றுக்கொள்ளலாம் என்று அறிவுறுத்துகிற ஒரு மையமாக அதை நான் ஏற்படுத்தி மக்களோடு சேர்ந்து தொழிற்பட்டோம். அந்த அந்த காலத்தில் எங்களுக்கான இந்த வெகுசன தொடர்பு சாதனங்களோ எங்களுக்கான பத்திரிகைகளோ அங்கே கிடைப்பது கஷ்டம். அந்த ரீதியில் நான் சில வழிகளை செய்து அவற்றை பெற்றுக்கொள்வதற்கு ஒரு இணைந்து ஒவ்வொரு ஆக்களும் தனியாக பெற்றுக்கொள்ள முடியும், இணைந்து பெற்றுக்கொள்ள வழியை செய்தோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு நாங்கள் சூரிச்சில் ஒரு சில மான மாநிலங்களுக்கு மட்டும் ஒலிக்கக்கூடிய ஒரு வானொலியை ஏற்பாடு செய்திருந்தோம், தமிழ் கீதம் என்ற பேரில். இன்றும் அது ஒலித்துக் கொண்டிருக்கிறது தமிழ் ரேடியோன்னு சொல்லி. ஆனால் அது வந்து இன்றைய பல மீடியாக்கள் வந்து அது மேம்படுத்தியிருந்தாலும் அந்த வானொலி இன்னும் ஒலித்துக் கொண்டிருக்கின்றது. அது அடுத்ததாக நாம் அங்கு எங்களது அடையாளம் தமிழ், எமது சமயம், இந்த ரீதியில் இது அடையாளம் இழக்கக்கூடாது என்பதற்காக, அதாவது பல்கலாச்சார ஒரு சூழலில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருந்தோம். சூரிச்சில் கிட்டத்தட்ட நூறு கலா கலாச்சார நூறு விதமான கலாச்சார மக்கள் வாழ்கின்ற ஒரு தேசம். அங்கு நாங்கள் எங்கள் கலாச்சாரம் இழக்கக்கூடாது, அதுக்கு அடையாளம் எங்கள் மதமும் மொழியும் தான். இதை எங்கள் மக்கள் மத்தியில் ஏற்படுத்தக்கூடியதற்காக நாம் தமிழர் கலாச்சார மன்றம் சூரிச் ஒன்றை ஏற்பாடு செய்து அந்த ரீதியில் ஆரம்பத்தில் தமிழ் பாடசாலை, வழிபாட்டு இடங்கள்னு சொல்லி தொடங்குவதற்கான முன்னேற்றமான காரியங்களை செய்தோம். அந்த ரீதியில் நாங்கள் ஸ்ரீ சிவசுப்பிரமணிய தேவஸ்தானம் என்ற ஒரு ஒரு ஆலயத்தை ஏற்பாடு செய்தோம். என்று சொன்னால் நாங்கள் இங்கே இருந்து புறப்படும் பொழுது பல்வேறுபட்ட பிளவுகள் ஏற்பட்டிருந்தது. அரசு ரீதியாக, மொழி, மத, இன, சாதி ரீதியான ஏற்பா பிளவுகள் இருந்தாலும் அங்கு ஒருங்கு ஒன்றுபட்டு புலம்பெயர் தேசத்தில் நாங்கள் ஒன்றுபட்டு பலமாக இருக்க வேண்டும் என்ற ரீதியில் நாம் அந்த தேவஸ்தான ஆலயத்தை ஏற்பாடு செய்தோம். ஆன்மீக ரீதியில் நாம் துன்புறுத்தப்பட்ட மனநிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்கள் அனைவரும் அங்கு வந்து ஒரு சாந்தமான சூழலை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக அந்த ஆலயத்தை ஏற்பாடு செய்தோம். அதற்கு அங்கு நல்ல வரவேற்பு இருந்தது. என்ற இந்த ஆலயம் ஏற்பாடு செய்வது ஒரு இலகுவான காரியம் அல்ல. அதற்கான ஒரு ஐயர், மற்றது இடங்கள், அதுக்கான சூழ்நிலைகள் ஏற்பாடு செய்ய வேண்டும், விழாக்கள் ஏற்பாடு செய்ய வேண்டும். அந்த அதுக்கான ஏற்பாடு எல்லாத்தையும் அங்குள்ள அரசு சபைகள், அரசு நிர்வாகங்கள் எங்களுக்கு உறுதுணையாக, நாங்கள் நாடற்றவர்களாக வாழக்கூடாது, உங்களுக்கும் இந்த நாடு உரிமை என்ற ரீதியில் வாழ வேண்டும் என்ற ரீதியில் அவர்கள் பல ஆக்கபூர்வமாக எங்களுக்கு மானசீகமாக பல உதவிகளை செய்திருந்தார்கள். அந்த ரீதியில் நாம் மிகவும் ஒரு உற்சாகத்துடன் எங்கட அதாவது தொய்ஞ்சு போகாமல் தோய் அதாவது எங்களுக்கு கிடைக்கின்ற செய்திகள் எப்பொழுதும் இழப்புகள் தான் அந்த நாட்டில். அப்போது அங்கு நாங்கள் உழைக்கின்ற செல்வங்களோ பணங்களோ எல்லாம் எங்கள் சொந்த நாட்டுக்கு அனுப்ப வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலை இருந்தது. அதை செய்து கொண்டு மிக கஷ்டமான சூழ்நிலையில் அந்த உங்களுக்கு தெரியும் அங்கத்திய வேதர், அதாவது கால்நிலைகள் ஒத்து வராது. ஆனால் இருந்தாலும் அந்த ரீதியில் நாம் தொய்யாமலுக்கு ஒரு நல்ல உழைப்பாளிகள் என்ற ஒரு பெயரை பெற்றுக்கொண்டோம். அதாலே எங்களுக்கு முன்னேற்றம் கிடைத்தது. எமது பிள்ளைகளை, அதாவது அங்குள்ள பெற்றோர்கள் தங்கள் வாழ்க்கை முழுக்க தங்கள் பிள்ளைகளுடைய முன்னேற்றத்துக்கு அர்ப்பணித்தார்கள். கல்விதான் எங்களுக்கு ஒரே ஒரு சொத்து, வேறு எந்த இதிலும் நாம் முன்னேற முடியாது என்று உணர்ந்து கொண்டோம். இன்று அங்கு எங்களது இரண்டாம் தர பிரஜைகளாக வந்து கொண்டிருக்கின்ற எங்களுடைய பிள்ளைகள் அனைவரும் மிகவும் சிறந்த ஒரு தொழில் ரீதியாகவும் கல்வி ரீதியாகவும் வாழ்க்கை ரீதியாகவும் மிகவும் உன்னதமான நிலையை அடைந்து அடைந்துள்ளார்கள். அந்த ரீதியில் நாம் ஒரு எதிர்பார்த்த வெற்றியை பெற்றுள்ளோம். இருந்தாலும் எங்களுக்கான ஒரு சுதந்திரமான சூழ்நிலை இல்லை என்ற ஒரு மனக்குறை எங்களுக்கு உண்டு. அந்த ரீதியில் நாங்கள் வேலை வேலை திட்டங்களை செய்து கொண்டுதான் இருக்கின்றோம். ஆனால் எங்களுக்கு அதாவது அங்கிருந்து வெளிநாடுகளுக்கு போகக்கூடிய சூழ்நிலைகள், இந்தியாவுக்கோ அல்லது வெளிநாடுகளுக்கு போகக்கூடிய சூழ்நிலைகள் சாதகமான சூழ்நிலைகள் இருக்கின்றது. ஆனால் எங்களுக்கு இப்போ நாங்கள் கல்வித்துறையில் நல்ல முறையில் இருந்தாலும் சமூக சேவையில் இருந்தபடியால் தான் உங்கள் எல்லோரையும் சந்தக்கூடிய சூழ்நிலை இருந்தது. ஆகவே இந்த சமூக சேவை, மற்றவர்களை பற்றிய சிந்திக்கின்ற ஒரு தன்மை எல்லோருக்கும் வர வேண்டும். நாங்கள் இங்கே திருகோணமலையில் ஒரு ஒரு அனாதை ஆச்சிரமம் ஒன்றை எங்கள் ஆலயத்தின் ரீதியில் பராமரித்துக் கொண்டிருக்கின்றோம். அது எங்களுக்கு ஒரு மிகவும் மனதுக்கு ஒரு ஆறுதலான சம்பவங்கள். இது போன்ற பல திட்டங்களை நாங்கள் வகுத்து செய்து கொண்டு தான் இருக்கின்றோம் தனிப்பட்ட ரீதியிலும். அந்த ரீதியில் நாம் எமது சமூகத்துக்காக எங்கள் எங்கள் மண் நிமிர்ந்து நிற்கணும் என்றதுக்காக ஏலக்கூடிய செய்து கொண்டிருக்கின்றோம்.
புலம்பெயர்ந்த நீங்கள் தான் மட்டும் வாழ்ந்தால் போதும் என்று எண்ணாமல் ஒரு சமுதாய நோக்கத்தோடு தமிழர் பண்பாட்டையும் பரப்பி தமிழ் கடவுளுக்கு ஒரு கோயிலையும் எழுப்பி மிக சிறந்த பணிகளை ஆற்றி வருவதை கேட்டு நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம் ஐயா. அடுத்து உங்க அந்த திருக்கோயிலினுடைய பணிகள் என்ன செய்ய செய்ய இருக்கிறீர்கள்?
ஒன்று நான் முக்கியமாக சொல்ல வேண்டும், நாங்கள் இங்கு வாழும் பொழுது உறவுகள் தான் எங்களை முக்கியமாக பார்த்தோம். ஆனால் புலம்பெயர் தேசத்தில் உறவுகளை விட நட்புகள் தான் முதலிடத்தை வகிக்கின்றது. என்றால் நாங்கள் உறவுகளோடு புலம்பெயரவில்லை, அங்கு போய் இணைந்து பலரை அறிந்து கொண்டோம், கற்றுக்கொண்டோம், இணைந்து கொண்டோம். அந்த நட்பு எவ்வளவு இறுக்கமானது, நட்பு உறவுட பலமானது என்பதை உணர்ந்து கொண்டு அந்த ரீதியில் இறுக்கமான நட்பு தான் எங்களை உயர்த்தி நிற்கின்றது. அதில் பலதை கற்றுக்கொண்டோம். அதாவது எல்லா எல்லோரும் ஒருவர்தான் என்ற ரீதியில் நாங்கள் இருக்கின்றோம். இந்த எங்களது இந்த ஆலயத்தினுடைய திருப்ப அதாவது நெறிமுறையில் நான் முதல் சொன்ன மாதிரி அடையாளம் காக்கப்பட வேண்டும் மக்களுக்கு அன்றுதான் நாங்கள் தமிழராக வாழ முடியும். அந்த ரீதியில் தமிழ் சமயம் இரண்டுக்கும் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய ரீதியில் நாங்கள் சில முன்னேற்ற பணிகளை அந்த ஆலயத்தில் எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். அடுத்ததாக எமது பணியாக அமையப்போவது, நாம் இங்குள்ள சில அறிஞரோடு கதைத்திருந்தேன். அதன்படிக்கு சில இங்குள்ள வரலாற்று நூல்கள் அங்குள்ள மக்கள், அங்குள்ள எங்களது பிள்ளைகள் அங்குள்ள ஜெர்மன் பாஷையில் அல்லது பிரெஞ்சு பாஷையில் இத்தாலி பாஷையில் தான் அதாவது அவருடைய தாய் பாசை மாதிரி கற்றுக்கொள்வார்கள். அப்போ நாங்கள் எப்படித்தான் அந்த பாஷையை தமிழில் நல்ல கதையில கொண்டு கொடுத்தா என்ன, வேற மொழியில கொடுத்தா என்ன, அவர்களுக்கு அந்த ஆணித்தரமாக பதிவு செய்யாது. அப்போ ஒரு வன்னிமனுடைய வீரம் உண்டா கூட அவர்களுக்கு அந்த மொழியில கொடுக்கணும், அப்போதான் அவர்கள் கற்றுக்கொள்ள முடியும். அப்ப நாங்கள் சளைத்தவர்கள், தமிழ் உலகத்தின் முதல் மொழி என்று நாங்கள் சொன்ன ஏற்றுக்கொள்ள இல்லை. ஆனால் கூகுள் சொல்லும் பொழுது மக்கள் ஏற்றுக்கொள்ள, எங்கள் பிள்ளைகள் ஏற்றுக்கொள்கின்றார்கள். அந்த ரீதியில நாங்கள் சில பணிகளை செய்கிறதுக்காக சில மொழிபெயர்ப்பு வேலைகளை செய்ய செய்கிறதா திட்டமிட்டுள்ளோம். அதில் இப்போ அந்த எங்கள் கோயிலோடு இந்து மாமன்றம் ஒன்றையும் இணைத்துள்ளோம். அவர்கள் சில சமய சமய நூல்களை, அதாவது திருமுறைகளோ இது ஒன்று அந்த மொழி பாசையில செய்யணும். அதாவது அவர் அந்த பிள்ளைகள் விளங்கிக் கொள்ள தாய்மொழி பாசை மாதிரி இறுக்கமாக விளங்கிக் கொள்ளக்கூடிய பாசைகளை விளங்கி மொழிபெயர்க்க என்பதற்காக சில முயற்சிகளை நாங்கள் இப்போது ஆரம்பித்துள்ளோம். அந்த ரீதியில் இங்கே உள்ள அந்த சில புத்தகங்கள், அதாவது எங்கள்கிட்ட வரலாற்றை ஆணித்தரமாக பதிவு செய்யக்கூடிய மக்கள் அந்த எங்கள் பிள்ளைகள் மத்தியிலே அவர்களும் அடுத்த சந்ததி. இப்போ நாங்கள் இங்கே உள்ள ஓடி எங்கள்கிட்ட மண்ணை மறக்கெல்லாம் ஓடி வருகின்றோம். அவர்களுக்கு அந்த உணர்வு கொஞ்சம் குறைவாக இருக்கும். அதை பூத்த வேண்டும், அவர்களுக்கு அதை திணிக்க வேண்டும் என்பதற்காக நாம் அந்த முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றோம். என்றால் எந்த எந்த நாளும் எங்களுடைய பிள்ளைகள் எங்களுடைய உறவுகளையோ எங்களுடைய கலாச்சாரத்தையோ, எங்களுடைய கலாச்சாரம் தான் உன்னதமானது. அந்த கலாச்சாரத்தை சீரழிவுகளை தடுக்கிறதுக்கு எங்களுடைய கலாச்சாரம் தெரிய வேண்டும். அதுக்கான முயற்சிகளை நான் செய்கின்றோம். என்றால் அது எதுவும் கல்வியோடு சேர்ந்தது தான்.
சரி.
கல்விதான் பெருசு.
வரலாற்றையும் மொழியையும் பண்பாட்டையும் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தோடு செயலாற்றி கொண்டிருக்கின்றீர்கள். அந்த வகையிலே எங்களுடைய வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். உறவை விட நட்புதான் சிறந்தது. நட்பால் நாங்கள் இத்தனை பணிகளையும் செய்திருக்கிறோம் என்ற உங்களுடைய அனுபவத்தினுடைய ஊடாக நீங்கள் தெரிவித்திருக்கிற கருத்து மிக சிறந்த ஒரு கருத்து. ஆக இந்த ந- நட்பு எப்படி உங்களை இதுவரை உங்களுடைய எல்லா பணிகளுக்கும் உதவியாக இருந்திருக்கிறதோ, அதே போல் அகில் தொலைக்காட்சி சார்பாக ஏற்படுகிற நட்பும் அடுத்த கட்டத்திற்கு உங்களை அழைத்து செல்லும் என்ற என்பதை தெரிவித்து விடைபெறுகிறேன் ஐயா. நன்றி.
நன்றி. இந்த நட்பு தொடரும். இந்த நட்பு இறுக்கமாக இருக்க வேண்டும். எங்கள் முயற்சிகளுக்கும் உங்களுடைய ஒத்துழைப்பு வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகின்றேன்.
நிச்சயமாங்க ஐயா, நன்றி.
நல்லது.
நல்லா.